ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெட்டு தேர்ச்சி மதிப்பெண் குறைக்க வேண்டும் சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்தியிருந்தோம். அந்த வகையில் டெட் மதிப்பெண் தேர்ச்சி மதிப்பெண்ணை செவன் அதாவது குறைச்சிருக்காங்க எழுபத்தைந்தாக. அது குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான பத்திரிகை செய்தி பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா மாநிலங்களை பின்பற்றி தமிழகத்திலும் டெட் தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண் ஐந்து சதவீதம் குறைப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு சதவீதம் குறைச்சா கூட நமக்கு வந்து மார்க்கு எழுபத்தஞ்சுக்கு வந்துடும். விரைவில் அரசாணையும் வெளியாக போகுதுன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களை பின்பற்றி தமிழகத்திலும் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான டெட் தேர்ச்சி மதிப்பெண் அஞ்சு சதவீதம் குறைக்கப்படுகிறது. இதற்கான அரசாணை வந்து விரைவில் விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ எலெக்ஷன் இருக்கக்கூடிய டைமில் ஆசிரியர்களும் தொடர்ந்து நிறைய கோரிக்கை வச்சாங்க. நம்ம சேனல் மூலமாக கூட நம்ம நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணி அரசுக்கு கோரிக்கைகள்லாம் வைத்தோம், கேட்டுக்கிட்டோம். அதுக்கிணங்க வந்து பார்த்தோம்னா இப்போ டெட்டினுடைய தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைத்திருக்கிறார்கள். ஸோ நிறைய ஆசிரியர்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்க, சார் இது குறைஞ்சா நான் பாஸ் ஆகிடுவேன், ஜஸ்ட் இந்த பார்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சி செய்தி. இந்த தேர்வு முடிவுகள் இன்னும் வெளியாகலை. இதற்கிடையே அண்மையில் அமைச்சர் அன்பில் மகேஷிடம் இந்த மாநிலம் இந்த மற்ற மாநிலங்களை போல் தமிழகத்திலும் தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் கோரின. ஸோ ஆந்திரா, தெலுங்கானா டெட் தேர்ச்சி மதிப்பெண் கோடு குறைச்சிருப்பதை போல் இங்கேயும் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த பத்திரிகை செய்தி ஃபுல்லாக வேணும்னா கூட சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் கூட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பிடிஎஃப் மாதிரி ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? மேலும் இந்த மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.